அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜோதிட தகவல் வந்து எல்லாத்துக்கும் வந்து முக்கியமானது. முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். என்னன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குதோ அதோட எண்ணங்களும் தொழில்களும் தான் நம்மளுக்கு அமையும். இது வந்து ஆதித்ய குருஜி வந்து சொன்ன விதி, சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில். அந்த அடிப்படையில் வந்து நானும் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக ஜோதிடத்துலேயே இருக்கிறேன். எல்லா விதிகளும் பர்ஃபெக்டாக பொருந்தது. அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குதோ அதோட எண்ணங்களும் தொழில்களும் தான் நம்மளுக்கு வந்து அமையணும், அமையுது. அதே நேரத்தில் அமையாதவங்க எப்படிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதகமற்ற தசாபுத்தி படிக்கிற காலங்களில் வரும்போது எந்த துறைகளில் நம்ம போனால் நல்லா இருக்கணுமோ அந்த துறைகளில் போகாமல் இந்த சாதகமற்ற தசாபுத்திகள் நடக்கும்போது ஜென்ம சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு இடத்துல வந்து நம்ம மனசை செலுத்த வச்சு நம்ம தொழிலை வந்து மாற்றி விட்டுறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குதுங்க. இப்போ 40 வயசுக்கு மேலே என்கிட்ட வர்ற நிறைய ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாத பாபத்துவமான கிரகங்களோட தொழில்களில் போய் அவங்க இருக்கிறாங்க. என்னன்னு பார்க்கும்போது படிக்கிற காலகட்டத்தில் நெகட்டிவ் தசாபுத்திகள் நடந்திருக்கு. அந்த அடிப்படையில் வந்து அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத படிச்சிருக்காங்க. 40 வயசுக்கு அப்புறம் ஒரு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், நம்மளோட ஃபீல்டை மாற்றுறது, இதெல்லாம் வந்து நடக்க முடியாது, சாத்தியமில்லாத ஒன்று, ஒன்றும் பண்ண முடியாது. தொழிலும் சரி வேலையும் சரி, இத்தனை வருஷம் படித்து 40 வருஷம் பார்த்துட்டு திடீர்னு புதுசாக ஒரு ஃபீல்டில் வந்து டபக்குனப்பெல்லாம் வந்து குதிச்சு அதில் சக்ஸஸ் பண்ணுறதெல்லாம் வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றுங்க. அது நல்லா இருக்காது. அதனால 10, 12 படிக்கிற மாணவ மாணவிகள் அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்குதோ அந்த கிரகத்தை நோக்கி வந்து அவங்கள படிக்க வச்சிங்கன்னா அவங்க லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய வந்து சஜெக்ஷன். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். அவங்க எதிர்கால வாழ்க்கை மேலே அக்கறை உள்ள எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பாக அவங்க சுய ஜாதகத்தை ஆலோசனை பண்ணி எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கோ அதுக்கு ரீதியான படிப்பை படிக்க வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு வந்து புதன் வலுத்த ஒரு பொண்ணை கொண்டு போய் மெடிக்கல் ஃபீல்டில் சேர்த்திங்கன்னா மெடிக்கல் படிச்சிடும். புதன் வலுத்ததுனாலே வந்து கல்வி காரகன்ல எல்லா படிப்பும் நல்லா தான் படிப்பாங்க, படிச்சிருவாங்க. ஆனால் அதில் வந்து சம்பாதிக்க முடியாது. எந்த கிரகம் அதிக சுபத்துவமோ அதோட இதில் தான் வந்து நம்மளோட சம்பாத்தியம் வந்து வரும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து சாத்தியம் இல்லைங்க. உதாரணத்துக்கு வந்து சூரியன் வலுத்த நபர்களுக்கு வந்து அரசு வேலை கிடைக்கிறது. சந்திரன் வலுத்த நபர்களுக்கு வந்து மெரைன் இன்ஜினியரிங், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ், ஏற்றுமதி இந்த தொழில்கள்லாம் நல்லா இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா செவ்வாய் வலுத்தவங்களுக்கு வந்து மருத்துவம், கட்டிடம், விளையாட்டு, அதிகாரம் சொல்லக்கூடிய அந்த ஃபீல்டுகள்லாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் புதன் கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, சாஃப்ட்வேர், அது ரீதியான துறைகள்லாம் நல்லா வரும். குரு வலுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்தல், ஆசிரியர் பணி, பணம் புழங்குற இடம், வட்டி கடை, தங்கக்கடை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். சுக்கிரன் வலுத்தவங்களுக்கு வந்து கலைகள்னு சொல்லக்கூடிய டான்ஸு, பாட்டு, இந்த மாதிரி சினிமா ரீதியான விஷயங்கள், சோசியல் மீடியா, பெண்கள் உபயோகப்படுத்துகிற பொருட்கள், ஃபேஷன் டிசைனர், அழகு கலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் சனி வலுத்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியோட வந்து மெக்கானிக்னு சொல்லக்கூடிய, அதாவது ஆட்டோமொபைல் சொல்லக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும். சனி சம்பந்தப்பட்ட ஆயில், கேஸு, பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கிற பொருட்கள், குறைஞ்ச அளவு அதிகாரம் உள்ள அரசு பணிக்கு வந்து சனி வந்து ஒரு காரக கிரகம் தான். சூரியனும் சனியும் சேர்ந்து வலுக்கும் போது குறைஞ்ச அளவு அதிகாரம் உள்ள அரசு பணிகள் வந்து கிடைக்க வாய்ப்பு உள்ளதுதான். இப்போ ராகு கேதுக்கு வந்து தனியாக காரகத்துவங்கள் கிடையாதுங்கிறக்காண்டி அதை மட்டும் வச்சு நம்ம வந்து தொழிலை முடிவு பண்ண முடியாது.
இந்த நான் சொன்ன இந்த கிரக அமைப்பிலேயே இந்த 7 கிரகம் சப்த கிரகங்கள் இருக்கலாம். இந்த கிரக அமைப்புகள்லேயே மிக்சடாகவும் வந்து தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கும்போது மிக்சட் அமைப்புலேயே வந்து தொழில்கள் அமையும். இந்த தொழில்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரேடில் இருந்ததுலேயே இப்போ ஆட்டோமொபைல் துறை சனி வலுத்திருக்க ஆட்டோமொபைல் துறையிலே இருந்தாலும் அவர் மேனேஜராக இருக்காரா, எவ்வளோ சேலரி வாங்குறாரு, எந்த அளவு அதிகாரமிக்க பதவிகளில் இருக்காரு, இந்த அடிப்படை வந்து அவங்க லக்னம், லக்னாதிபதியோட வலு, நடப்பு தசாபுத்திகள், எந்த அளவுக்கு கிரகம் சுபத்துவம் அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் வச்சு வந்து அவங்களோட அந்த கிரேடை வந்து நம்ம கணிச்சிட முடியும். இந்த மாதிரி வந்து நீங்க உங்களோட சுய ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணி அது ரீதியான தொழில்கள் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு சம்பாத்தியம். மாத்தி, அதாவது வேற கிரகங்கள் உங்களுக்கு சரியே இல்லாத ஒரு ஜாதகத்துல புதன் தான் அதிக சுபத்துவம், கன்னியில உச்சமாகி குருவோட தொடர்புலையும் சுக்கிரனோட தொடர்புலையும் இருக்கிற புதன் அதிக சுபத்துவமா இருக்காரு. அதே நேரத்தில் செவ்வாயோட சனி சேர்ந்து பாவத்துவமா இருக்கிற ஒரு நபர் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் கொண்டு போய் விட்டீங்கன்னா அதுல வந்து பெரிய லெவலில் வந்து அவங்க சாதிக்க முடியாதுங்க. இந்த மாதிரி தான் வந்து அமையும். நம்மளுக்கு வந்து எந்த கிரகம் சுபத்துவமா இருக்கோ அது ரீதியான தொழில்கள், அது ரீதியான துறைகள்ல வந்து நீங்க படிச்சு வாழ்க்கையில வந்து சக்சஸ் அடைகிறதுக்காண்டி நான் வேண்டிக்கிறேங்க. ஓம் நமச்சிவாயா.